தான் அந்த சக்தி பிரபஞ்சத்தோட சேருது, நம்ம இயங்குறோம்.
சார், அது அந்த இன்ஜினை காப்பாற்றணும் சார்.
அது நம்ம உடம்பு காப்பாற்றுறது.
நீங்கள் ஆயில் போடலனாலும் ஓடும், ஆனால் அதிகமான சூடாகும் அந்த இன்ஜின். அப்போ அந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆயில் போடுறோம்.
அதே நிலையில நம்மளுடைய உடம்புடைய தன்மையை மாற்றுறதுக்காக உணவு சாப்பிட்றோம்.
நம்ம ஹீட்டை உண்டாக்க தான் சாப்பிட்றோம், ஹீட்டை குறைக்க சாப்பிடல, ஹீட்டை உண்டாக்க தான் சாப்பிட்றோம். அதனால் அது வேறு, இது வேறு. அதாவது ஒரு காந்த சக்தி பூமியை சுற்றுது இல்லையா, பூமியை பிடிச்சி சுற்றுது. இதை தான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்ன்னு சொல்கிறோம். ஒரு காந்த சக்தி ஒரு புறமாக இந்த பூமியை இழுக்குது, மறுபுறமாக மற்றொன்று இழுக்கிறது. இதில் இந்த பூமி சுற்றுது. அப்போ இந்த காந்த சக்திங்கிறது எங்கே இருக்குது? பிரபஞ்சம் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பெரும் சக்தி. அந்த சக்தியில தான் நாமளும் இயங்குறோம். அந்த சக்தி தான் நம்மையும் இழுக்குது. அப்போ நமக்குள்ளும் ஒரு காந்த சக்தி இருக்கா? எல்லாருக்கும் இருக்கா? அது இருக்குன்னு எப்படி நாம கண்டுபிடிக்க முடியும்?
மயக்கம் வரும்போது தெரியும்.
அப்படி பார்த்தா தெரியுமா?
மயக்கம் வரும்போது தெரியும்.
மயக்கம் வரும்போது தெரியும். சரி, இதை நம்ம பார்க்கலாமா? பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம்.
சரி, அதாவது இதை வந்து மேக்னெட்டிக் டெஸ்டர்னு சொல்லுவோம். நம்ம வர்மக்கலையில் உங்களுக்கு சக்தி இருக்கா? இப்போ வர்மம் வந்து எல்லாரும் பண்ண, நீங்கள் கேட்டீங்க ஏற்கனவே, வர்மம் செய்தால் தவறாகுமா? யாருக்கு தவறாகும் தெரியுமா? யாருடைய உடலில் இந்த மேக்னெட்டிக் எனர்ஜி இல்லையோ அவர் பண்ணால் தவறாகும். எல்லாருக்கும் இருக்கு, ஆனால் எல்லாருக்கும் எல்லாமே இருக்குமா? இப்போ ஒன்றும் இல்லை, வர்மக்கலை என்பது தொட்டு செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை. இது ஒரு தொடு சிகிச்சைன்னு வச்சுக்கிங்க. இது அக்யூ ப்ரெஷராக இருக்கலாம், அல்லது தொடு சிகிச்சைன்னு சொல்லலாம். எத்தனை பேரில் நீங்கள் சொன்னாலும் டச் பண்ணுறீங்க இல்லையா? டச்சில் என்ன ஆகுது? நல்லா போகுது. இப்போது நீங்கள் ஒரு டிசீஸில் வரீங்க. இந்த டிசீஸ் எதனால் வருது?
ஏதாவது பற்றாக்குறையினால
அது என்ன பற்றாக்குறை?
ரத்தத்தில் வேறு சத்து கம்மியாக இருந்தாலும்
சத்து.
சரி, ஏதோ ஒரு பற்றாக்குறை. அப்போ ஒரு பகுதியில் உயிராற்றல் இல்லை, இந்த கை தூக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கை இயங்குவதற்கு தேவையான உயிராற்றல் இங்கே இல்லை, இதான் விஷயம். அப்போ ஏதோ ஒரு சத்து, அதெல்லாம் விட்டுருங்க, உயிர் சக்தி இல்லை. இப்போ நாம் இதை தொட்டு செய்ய போகிறோம். அப்போ அந்த இல்லாத இடத்துல உயிர் சக்தியை நாம் கொடுக்க போகிறோம். அப்போ அந்த உயிர் சக்தி நமக்கு இருக்கணுமா இல்லையா? இப்போ நமக்கே இல்லைன்னா
நமக்கு இருந்தால் நமக்கு அது க்ளோஸ் ஆகிடும்.
க்ளோஸ் ஆகிடுவோம். அப்போதான் வர்மம் பொய்த்து போகும். அப்போது வர்மம் செய்யணும்னா என்ன வேணும் அப்படின்னா, நமக்கு அளவுக்கு அதிகமான எலக்ட்ரோ மேக்னெட்டிக்ஸ் வேவ்ஸ் வேணும்.
உயிராற்றல் வேணும், உயிராற்றல் வேணும்.
அப்போ நாம் இதை எங்கேருந்து எடுக்கணும்? பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுக்கணும். அதை எடுத்து நாம் எந்த அளவுக்கு வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்தவங்களுக்கு கொடுக்குறோமோ கொடுக்கலையோ, நாம நம்மளை சரியாக வச்சுக்கணும்னா அதை எடுக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு வேணும். இதை தான் சூட்சுமமாக அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நடைப்பயிற்சி பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க உள்ள. உங்களுக்கு தெரியாது, தெரியாமலே உள்ளே எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அது ஏன் அந்த நேரத்தில் தான் பண்ணணுமா? மற்ற நேரங்களில் பண்ணக்கூடாதா? பண்ணலாம். அந்த நேரங்கள் அளவுக்கு அதிகமான உயிராற்றல் அப்படின்னா குளிர்ச்சி தாங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. உயிர் சக்தி காற்றுல குளிர்ச்சி அதிகமாக இருக்கிற இடத்துல உயிராற்றல் அதிகமாக இருக்கும். வெப்பம் அதிகமாக இருக்கிற இடத்துல இயக்க ஆற்றல் அதிகமாக இருக்கும். இதை